வணக்கம் வியூவர்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஈரல், மட்டன் ஈரல் ஃப்ரை. அதுக்கு மட்டன் ஈரல் வந்து ஒரு 1/4 கிலோ எடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு மஞ்சத்தூள் போட்டு கிளறி வச்சுருக்கேன். ஒரு 2 வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். கிராம்பு, பட்டை வறுத்து அரைக்கணும். இதுக்கு வறுத்து அரைக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் மிளகு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு 2 ஸ்பூன் கொத்தமல்லி, தனியாத்தூள் தனி. இப்போ ஒரு கடாய் எடுத்துருக்காங்க. அதில் தனியா எடுத்து வச்ச தனியா அதை போட்டு கொஞ்சம் வறுக்கணும். லைட்டாக வறுத்த பிறகு மிளகு போட்டு மிளகு இப்போ எடுத்து வச்ச மிளகு ஜீரகத்தையும் போட்டு கொஞ்சம் வறுத்துக்கணுங்க. பாருங்க, இந்த மாதிரி வறுத்து வச்சுக்கணும். இதை ஆஃப் பண்ணிடுறேன். இந்த வறுத்ததை ஆற வச்சு பொடி பண்ணணுங்க. எண்ணெய் காஞ்சிச்சுங்க. ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி காய வச்சுருக்கேன். அதில் ஒரு துண்டு பட்டை போட்டுக்கிறேன். ஒரு 3 கிராம்பு போட்டுக்கிறேன். ஒரு கைப்பிடி வெங்காயம் போட்டுக்கிறேன். லைட்டாக வெங்காயம் வதங்கினோடனே நம்ம எடுத்து வச்ச ஈரலை போட்டு கொஞ்சம் வதக்கி வைக்கணும். இந்த மாதிரி வந்தோடனே அதை தனியாக எடுத்து வச்சுக்கணும். அதான் அதே கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிறேங்க. எண்ணெய் காயட்டும்.
கொஞ்சம் ஜீரகம் போட்டுக்கிறேன். ஜீரகம் பொரியட்டும். ஜீரகம் பொரிஞ்சிச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்ச வெங்காயத்தை போட்டு நல்லா பொன்னிறமாக கொஞ்சம் வதக்கணுங்க. வெங்காயம் இந்த மாதிரி வதங்கணும். இப்போ ஒரே ஒரு தக்காளி எடுத்து வச்ச தக்காளியும் போட்டுக்கிறேன். தக்காளி நல்லா மசிஞ்சு வரட்டும். இப்போ கொஞ்சம் பூண்டு, அந்த கறியிலையும் கொஞ்சம் பூண்டு போட்டிருக்கேன், இதுலேயும் பூண்டு தட்டி போட்டுக்கிறேன். கொஞ்சம் வதங்கட்டும். தூள் போட்டுக்கிறேங்க. இப்போ கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். இது அப்புறம் போட்டுக்கலாமா? வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கட்டும். நம்ம ஒரு ஸ்பூனு தனி மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். இப்போ நம்ம பொடிச்சு வச்ச அந்த பொடியை கொஞ்சம் போட்டுக்கிறேங்க. ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். இப்போ இந்த ஈரல் எடுத்து அதில் கொட்டிடணுங்க. எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கி வரட்டும். அப்படியே கொஞ்ச நேரம் மூடி வச்சுக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி நம்ம மூடி வச்சிடணும். சிம்மில் வச்சுட்டு அப்பப்போ திறந்து கிளறி விட்டுக்கணும். பாருங்கள், நான் தண்ணியும் ஊற்றலை, அதுலேருந்து கொஞ்சம் தண்ணி வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் தான் கொஞ்சம் அரை டம்ளர் தண்ணி ஊற்றணும் வேகிறதுக்கு. கொஞ்சம் நல்லா வேகட்டும். பாருங்க, கொஞ்சம் கிண்டி கொடுங்க. இது கொஞ்சம் வத்தணும். இப்போ கொஞ்சம் கரம் மசாலா தூள் போட்டுக்கிறேன். இப்போ தான் போடணும், முதல்ல போடக்கூடாது. இது வீட்டில் அரைச்ச பவுடர் தான். கொஞ்சம் வத்தட்டும். பாருங்க, நல்லா தண்ணியெல்லாம் வத்திச்சு. இந்த ஸ்டேஜில் கொத்தமல்லி தூவிக்கணுங்க. நல்லா தட்டி விட்டணும். உங்களுக்கு இன்னும் தண்ணியாக வேணும்னா கொஞ்சம் கிரேவியாக இருக்கும்போதே இறக்கிடுங்க. பாருங்க, மிளகு பெப்பர் கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. சாரி, பெப்பர் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோட சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.